இன்னைக்கு மதிய லஞ்சுக்கு முடக்கத்தான் இருந்துச்சு. சரி அதை போட்டு பூண்டு மிளகு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு அதாங்க செஞ்சிருந்தேன். இது டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. முடக்கத்தான்ல நிறைய வெரைட்டி இருக்கு. இடியாப்பம், தோசை, துவையல், சூப்பு நிறைய வகை இருக்கு. நான் இன்னைக்கு காரக்குழம்பு மாதிரி வச்சிருந்தேன். எப்பொழுதுமே வந்து பூண்டு மிளகு குழம்பு, வத்த குழம்புக்கு இதுக்கெல்லாம் நான் தக்காளியே போட மாட்டேன். தக்காளி இல்லாமல் நல்லா 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 15 பூண்டு, ஒரு 15 சின்ன வெங்காயம் இது சேர்த்து வதக்கிட்டு அது கூடயே ஒரு கை அளவுக்கு முடக்கத்தானும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். கருவேப்பிலை இருந்தால் அதையுமே சேர்த்து வதக்கி குழம்பு வச்சுருவேன். அதுவுமே டேஸ்ட் நல்லா இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து தாளிப்புக்கு கடுகு, வெந்தயம்லாம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு நல்ல தாராளமாக பூண்டு, வெங்காயம் இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடயே அரைச்ச பேஸ்ட்டையுமே சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் அது கூட மஞ்சத்தூள், மிளகாய் தூளும் சேர்த்து அதை லைட்டாக இது கூடயே வதக்கி அடுத்து கொஞ்சமா புளி கரைச்சி ஊற்றி நல்லா குழம்பு கொதிக்க வச்சுட்டேன். நான் இன்னைக்கு முருங்கைக்காய் இருந்துச்சு, அதையுமே சேர்த்துட்டு உப்பு போட்டு நல்லா குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் லைட்டா எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணி இதுவரையும் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பா இந்த முடக்கத்தான் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் சூப்பரா இருக்கும், வச்சிருந்து சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். அப்புறம் என்ன, இந்த மாதிரி காரக்குழம்புக்கு நல்லா பொரியல், கூட்டு இதெல்லாம் நல்லா தானே இருக்கும். சரி, 2 பொடலங்காய் இருந்துச்சு, அதையுமே வந்து இன்னைக்கு பொரியல் பண்ணிட்டு 2 கட்டு கீரை வாங்கியிருந்தேன். அதை வந்து பூண்டு நல்லா கூட போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா தேங்காய் போட்டு கடைஞ்சிட்டேன். மதியம் லஞ்ச் இதுதான்.